வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil.
Lava Blaze Curve
ஏன்டா அந்த Blaze Curve வந்திருக்கு? எதனால இந்த ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க? என்ன ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணுறாங்க?
18,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணுறாங்க.
ஆமாம், பொட்டியில் வந்து அப்படி தான் போட்டிருக்கு.
இல்லை, பொட்டியில் வந்து தப்பாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எம்ஓபியே வந்து 18,000 தான், எம்ஆர்பி வந்து 21,000 இது சொன்னாங்க.
ஓ ஓகே. ஸோ அப்போது
இது வந்து தப்பாக பிரிண்ட் பண்ணியிருக்கு. ரீட்டைல் யூனிட்ஸில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே. ஸோ ரீட்டைல் யூனிட்ஸில் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ 18,000க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே வேரியன்ட் தான்.
18,000, 19,000, 128 GB, 256 GB.
ஓ, 1000 ரூபாய்க்கு வந்து 120 GB extra வருது. ஸோ 8 128, 8 256. அப்போது 17,999, 18,999 முடிஞ்சுது. ஓகே, ஸோ இந்த பட்ஜெட் இதை ஜஸ்டிஃபை பண்ணதா இல்லையாங்கிறது இப்போ தொடர்ந்து இந்த வீடியோவில் தெரியும், பாருங்களேன்.
So 3D curved, இதுக்கு தான் வந்து மொத்த காசுன்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம்.
ஃபுல் ஹெச்டி AMOLED display, ஃபுல்லாக curved, 6.61 inch 120 Hz display இருக்குது.
ம்,
Widevine N1 support elimination பண்ணிருக்கு.
okay,
8 GB 8 GB virtual RAM, 128 GB, 256 GB, UFS 3.1 இருக்குது.
virtual RAM. Okay okay
64 MP triple camera, Sony sensor நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதோட 8 MP ultra wide, 2 MP macro இருக்குது. 30 MP selfie camera, stereo speakers, Dolby அட்மாஸா 7050.
ம் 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 ம்.
Android 13 தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து 14 15 வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது
ஓ, ரெண்டு மேஜர் அப்டேட் வருமாம்மா?
தவிர 3 வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்ஸ் வந்து சொல்கிறாங்க.
Okay.
5000 mAh, 33 watt, in display finger print sensor, face அன்லாக்லாம் இருக்குது. பாக்ஸில் என்னெல்லாம் போட்டிருக்கு. 3.5 கன்வெர்டர் இருக்கான், கேபிள், 30 watts,
ம். ஸோ மேக்ஸிமம் யாரும் தராத விஷயங்கள்லாம் தராங்க. Number 1 brand in India, made in India.
proudly Indian.
ஆமாம்,
So free service வேறு போட்டுருவாங்க.
அது ஃப்ரீ சர்வீஸ்னா டோர் ஸ்டெப்பு.
அதான் ஃப்ரீயாக வந்து டோர் வீட்லேயே வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து சர்வீஸ் பண்ணி தருவோம், பேன் இண்டியா கவரேஜ் அப்படின்னு எல்லாத்துலேயும் இதில் போட்டிருப்பாங்க.
ம், ஓகே, எல்லா லாங்குவேஜ்லேயும் எழுதிருக்கு.
ஸோ அது தவிர கேபிள் இருக்குது.
ம்
So converter, type C to C cable, type C to C charger, 20 watt, 1.65 amps maximum போட்டிருக்கு.
ம் ம்.
அவ்வளோதான். அப்படியே இந்த கேஸும் கிடைக்கும்.
TPU case, S.
Iron glass தான் இதோட இது. மேட் ஃபினிஷ் நல்லா, பில்டு குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ம்
ஸோ சைடில் வந்து கிளாஸி தான், மெட்டல் கிடையாது, பிளாஸ்டிக் தான்.
ம்
ஆனால் பின்னாடி வந்து ஃபுல்லாக மேட் ஃபினிஷு.
ம்.
ஸோ ஆமாம், பச்சை கலரும் இருக்குது, இதுவும் இருக்குது.
கிளாஸா?
ஐஆர் பிளாஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க போலியே.
அதுக்கு எதுவும் ஆப் இருக்க மாதிரியே தெரியலையே.
அப்படியா?
ஆ,
ஐஆர் பிளாஸ்ட்டு, செகண்டரி மைக்ரோஃபோனு, இதுக்கு வந்து ஸ்பீக்கருக்கு வெண்ட்டு.
ஒருவேளை ஃப்யூச்சரில் அப்டேட்டில் வருமா ஆப்பு?
அப்புறம் இது வந்து டியூவல் சிம் தான், எக்ஸ்பேண்ட் மெமரி கிடையாது.
ம், ஓகே
ஸோ டைப் சி. இங்கே வந்து பெரிய ஸ்பீக்கர்களாக இருக்குது. ஸோ இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து இந்த சைடில் வச்சுட்டாங்க.
ஓகே.
டிஸ்பிளே தான் மெயின் இதுதான்.
டிஸ்பிளே நிஜமாவே நல்லா இருந்தது. ஆமாம், குட் டிஸ்பிளே.
ப்ரீலோட் ஆப்ஸ் அந்தளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தான் ப்ரீச் பகி இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணீங்க.
ஆமாம்.
ஸோ இது வந்து இவங்க கஸ்டமைசேஷன் நிறைய பண்ணியிருக்கோம். கால் ரெக்கார்டிங்லாம் வந்து உங்களுக்கு நேட்டிவாக ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டிங்காக வரும், நீங்கள் ஆப்பை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே, நிறைய ஜெஸ்டர்ஸ்லாம் இருந்தது வாட்ஸு. அந்த ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் கிளிக் பண்ண, ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ் இது உள்ள இருக்கு பாரு.
கஸ்டமைசேஷன் கொஞ்சம் நிறைய பண்ணியிருக்காங்களாமே. Smart answer, left wake, double tap, toggle, side application, screen notification, caller ID.
ம். Double tap lock, double tap to wake. ஆமாம், Phone app
இது பாருங்கள், இது போட்டால் ஆட்டோ கால் ரெக்கார்டிங் பண்ணலாமா
*07#.
பத்தியா?
விவரமாக இருக்காங்க. Less than 1.6 watt per kg.
So இதில் ஆட்டோ கால் ரெக்கார்டிங் இருக்காமே.
Settings.
ஆட்டோ கால் ரெக்கார்டிங் ஆட்டோமேட்டிக் அதோ யா.
இருக்காமே.
ஆ,
தவிர ஆப் க்ளோனிங்லாம் இருக்குது அப்படின்னாங்க.
அதான் நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்தது பார்த்தேன்.
ஏன் அது டம்மி ஆயிடுச்சு? ஏன் ஹெச்டிஆரா? ஏன் ஹெச்டிஆர் ஒரு மாதிரி வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குது?
ஹெச்டிஆர்னா அப்படி தான் இருக்கும் இல்லையா? நிஜத்தை தாண்டா காட்டுவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க.
இல்லையே, இங்கேருந்து பார்க்கும்போது ஏன்
டல் ஆகிடுச்சு தெரியுதா வீடியோ? தெரில, ஹெச்டிஆர் அப்படி தான் இருக்குமா.
800 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ்ன்னு போட்டிருக்கு.
ம், அதான் வீடியோ பார்க்கும்போது மட்டும் டல் ஆகிடுச்சு.
ஆனால் ஏன் இது இப்படி இருக்குது?
ஆனால் கேமராவில் நல்லா பிரைட்டாக இருக்குடா. இந்த கேமராவில்.
நேரில் நான் சைட்லேருந்து நேரில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, ஸ்ட்ரைட்டாக பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, சைடில் பார்த்தா வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குது.
ம்,
வியூவிங் ஆங்கிள்ஸ் பொறுத்து இருக்கோ.
இருந்தாலும் நியாயமற்ற செயல் மாதிரி தெரியுது. கேமரா வழியாக பார்த்தா ரொம்ப பிரைட்டாக இருக்குது டிஸ்பிளே, நேரில் பார்த்தா அவ்வளோ பிரைட்டாக இல்லை. புதுசாக இருக்குடா. நார்மலாக டிஸ்பிளே பிரைட்டாக இருக்கும், கேமரா வழியாக பார்த்தா டல்லாக தெரியும்.
ஆனால் கர்வ் டிஸ்பிளே இது கொடுத்துருக்காங்க. மொத்த காசையும் டிஸ்பிளேலேயே போட்டுட்ருக்காங்க, அவ்வளோதான்.
ம், ஆமாம், மொத்தமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோங்க. போடு.
ஓகே, 20% அவ்வளோதான் இருக்குது.
ம்,
20-30% அவ்வளோதான் இருக்குது.
பாட்டம் தான் லவுடாக இருக்குது.
அட்லீஸ்ட் கொடுத்துருக்காங்களே, விவோ மாதிரி கொடுக்காம இல்லையே. சரி, டிஸ்பிளே தவிர வேறு என்ன இருக்குது?
ஆ,
கேமரா
கேமரா ஆவரேஜாக இருக்குது. வட்ஸு ப்ரைமரி sensor okay.
64 MP Sony சென்சார்ன்றாங்க.
நீ சாம்பிள் எப்படியும் அப்போ அட்டாச் பண்ணியிருப்ப.
ம் ஆ
ஃப்ரண்ட் கேமரா ப்ளீச் அவுட் ஆகுது சரியா? Rear camera okay, primary sensor ஜூம்லாம் பண்ணால் கன்றாவியாக இருக்கும்.
வேலை இதில் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கோ?
அதே தான் ஜூம் ஆகிட்டே இருக்கும்.
எவ்வளோ என்னையா 20x ஜூம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதே பின்ன ப்ரைமரி 64 MPயை வச்சு டிஜிட்டல் ஜூம் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
போர்ட்ரேட் இருக்குங்க.
போர்ட்ரேட்லாம்
போர்ட்ரேட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எட்ஜ் டிடெக்ஷன்லாம் ஆமாம், மேக்கப் போடுவாங்க.
ஃபேஸ் பியூட்டி வேறு இதில். வேறு என்ன இருக்குது?
பனோரமா எடுக்கலாம். ஆமாம், அது 2 MP 64 MPயும் எடுக்கலாம்.
மேக்ரோ, அந்த 2 MP macro.
ப்ரோ மோட் இருக்குது.
4K 60 FPS இருக்கா?
4K 60 FPS ஆசை தான் உனக்கானா?
இருக்கே, 4K 4K 30 FPS இருக்குது.
ம், அவ்வளோதான். அதே ஃப்ரண்ட் கேமராவா?
ஃப்ரண்ட்டில்
ஃப்ரண்ட் கேமரா 1080p தான் இருக்கும். அந்த கார்னர் தட்டு. ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். Night photos 2.
வட்ஸா போதும்டா, முடியலை. என்ன தான் ப்ரௌட்லி இண்டியன்.
ஸோ இது கேமராக்காக கிடையாது.
ஆமாம், ப்ரௌட்லி இண்டியனுங்கிறதுக்காகலாம் பொய் சொல்ல முடியாதுடா. மோரில் போய் ப்ரொஃபஷனல் இருக்குல்ல, ப்ரோ மோடில் ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக வரும். மற்றபடி வந்து ஆவரேஜ் ஃபோன்.
ஆனால் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஆமாம்,
மேட் இன் இந்தியா. வேறு என்ன புதுசாக இருக்குது இதில்?
கோடுலாம் விழாதுல்ல? லாவா ஃபோனில் கோடு விழுந்து நம்ம பார்த்ததில்ல.
கோடெலாம் விடாது, கோடெலாம் விடாது.
ஓகே, ஸோ அதெல்லாம் தான் அட்வான்டேஜ். சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் ஆண்ட்ராய்ட் மாதிரி இருக்கும். கொஞ்சம் மினிமலாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவங்க பெட்டராக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸ்பீக்கர்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தாச்சு.
எஃப்எம் ரேடியோலாம் இருக்குங்க.
ஆமாம், லாவா என்னடான்னா 4K video rear கேமராவில் மேசிவாக ரெக்கார்ட் பண்ணுறான். ஸ்டெபிலைசேஷன் கூட இருக்கும் போல். அப்படி ஸ்டெபிலைஸ்டாக மட்டும் இந்த வீடியோ இருக்கட்டுமே. நிறையா வெல் நோன் OEMஸை கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து லாவாலே 1x 2x ஃபர்தராக 4Kலேயே வந்து அப்படியே மேபி EIS தான் அப்ளை பண்ணுறான்னு நினைக்கிறேன். பட் 6.3x வரைக்கும் போகுது. ஆஹா, ஸ்டெபிலைசேஷன் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குன்னு வேணால் நம்ம ஃபைனலாக பார்த்துட்டு மற்ற பிராண்ட்ஸோட நல்லாவே கம்பேர் பண்ணலாம். இதே பட்ஜெட்டில் மற்றவங்களாம் என்ன கலட்டுறாங்கன்னு. இதில் இவன் வேறு என்ன பண்ணுறான், இந்த லாவா பைய ரியர் கேமராவில் 1080p video 30 FPSல நான் அல்ட்ரா வைட்டில் எடுக்கும்போது 1xனு ஒரு ஆப்ஷன் காட்டுது. அப்படி 1xங்கிற ஆப்ஷனை வந்து நான் மூவ் பண்ணும்போது அது பிரைமரி சென்சாராக இருக்கும் பட்சத்தில், அது பிரைமரி சென்சாராக இருந்ததுன்னா, பட் தெரில பிட்வீன் சென்சார் போகுதான்னு, அப்படி இருந்தால் அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ 1080p video rear, அதாவது பிரைமரி சென்சாரில் எடுக்க ட்ரை பண்ணும்போது இதில் என்ன பண்ணுதுன்னா 2x option காட்டுது. 2x வேணால் ஜூம் பண்ணிக்கோங்க. அதே சமயம் ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது.
Front camera. So front camera 1080p 30 FPS தான் மேக்ஸிமம் இருக்குது. டைனமிக் ரேஞ்ச் அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாது. ஃபேஸ் நல்லா இதுவாகுது. ஸோ பேக்ரவுண்டு ஓரளவுக்கு இந்த க்ளவுட்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு தெரியுது. ஸோ மற்றபடி டேரெக்டாக சன்னில் காட்டினாலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ இப்படி காட்டினா கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த பட்ஜெட்டில் ஓகே.
ஸோ ஓவராலாக வந்து நல்ல டிவைஸ் தான் இது. யாருக்குன்னா ப்ரௌட்லி இந்தியன் ஃபோன் தான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு சைனீஸ் ஃபோன் வேணாம்னு நினைக்கிறவங்க இதை கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி வந்து அப்படியே ஸ்டாண்ட் அவுட் ஃபீச்சர்ஸ்னு இதில் எதுவுமே சொல்ல முடியாது. டிஸ்பிளே தான் இருக்கிறதுலே ஸ்டாண்ட் அவுட் ஃபீச்சராக இருக்கே தவிர மற்ற எல்லாமே ஆவரேஜாக தான் இருக்குது.
அதுவும் HDRல பெஸ்ட்டாக இல்லையே. ஒரு சைட்லேருந்து ஒரு வியூவிங் ஆங்கிள் பார்த்தா இதுவாக இருக்குது. ஏதோ இல்லை ஏதோ பேனல் எங்கேயோ கிடச்சிருக்கு.
அது ப்ரைவசி போல்.
6.61 இன்ச்சு.
ஆனால் செம்ம கலராக வைப்ரண்ட்டாக இருக்குது.
அது வைப்ரண்ட்டாக இருக்குது.
டியூனிங் வந்து வேறு லெவல் வைப்ரண்ட்டாக இருக்குது. டிஸ்பிளே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் என்னமோ ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற பேனல் மாதிரி தெரியுது. பார்க்க போனால் இது கூட பக்கத்தில் சாம்சங் டிஸ்பிளேலாம் வச்சு பார்த்தா கூட ஆச்சரியமாக இருந்தது. இப்போ ஃபுல் HD வேறு ஏதாவது ஃபோன் எடுத்து வச்சா இதோட டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஓவர் வைப்ரண்ட்டாகவும் ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்குது.
உங்கள் டியூனிங்கில் வந்து அந்த மாதிரி பளிச்சுன்னு பண்ணிட்டாங்க டூலிங்.
ஆமாம், ஸோ நல்லா இருக்குது அதெல்லாம்.
சாம்சங் என்னடானா தனியாக விவிட்னஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இவங்க டிஃபால்ட்டாகவே ஃபுல்லாக விவிட் வச்சுக்கோ.
என்ஜாய் வைப்ரண்ட்டாக இருக்குங்க, வண்ணமயமாக இருக்கும் வாழ்க்கையே அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
So at least Android 14 out of the box கொடுத்துருக்கலாம். இவங்க
கொடுத்துருந்தா ரெண்டு மேஜர் அப்டேட்னும் போது ரொம்ப ரீசனபிளாக இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி
வந்து ஆண்ட்ராய்ட் 13 தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆண்ட்ராய்ட் 15ஓட இதுவே வந்துருச்சு.
ஆக மொத்தம் இந்தியன் பிராண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு இது ஒன்று தான் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. இதையும் போட்டு தள்ளிடுவாங்களா என்ன?
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அக்னியில் வந்து கேமரா நல்லா இருக்குங்க. அக்னி 2 யூஸ் பண்ணேன், அதில் 50 MP camera ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ம் ம் இது வந்து எந்த கணக்கில் வைக்கிறதுன்னு, இதில் என்ன கணக்கில் வைக்கிறதுனே தெரில வச்சா.
நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை அடிக்கலை, நீங்கள் சொல்கிற மாதிரி வெள்ளை அடிக்கலை அந்த மாதிரி.
இந்த பாரு, இங்கே பாரு, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது இவங்க ஷார்ப்னஸ் வந்து
ஆமாம், ஃபுல்லாக ஜூம் பண்ணால் அப்படியே ஷார்ப் ஆகிடுது.
இதில் எதுக்கு 20x கொடுக்குற? நீ 5xலேயே கூட நிறுத்திக்க, நல்ல குவாலிட்டி ஃபோட்டோ கொடு.
ஆ ஆமாம்.
ஏன்னா 1xல எடுக்கும்போது நல்லாயிருக்கும், அல்ட்ரா வைடு டீசெண்டாக இருக்கும்.
ம் அல்ட்ரா வைட் 8 MP அவ்வளோதான். எல்லா மாதிரியும்
அது டீசெண்டாக இருக்கும். ஆனால் ஜூம் பண்ண ஜூம் பண்ண 2x தாண்டி போனாலே ஐயோ அப்படி தான் இருக்கும். அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படி தான் இருக்குது. ஸோ ஓகே, ஒரு option available in market under 20K அவ்வளோதான்.
பர்ஃபார்மன்ஸ்லாம் 70-50 பர்ஃபார்மன்ஸ்லாம்.
அந்த அளவுக்குலாம் இல்லை வச்சா கேஷுவல் யூஸ்க்கு ஓகே.
ஆ
என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா விவோவோட இவங்க பெட்டராக இருக்காங்க. எந்த விதத்துலனா பேட்டரி பேக்கப்.
விவோலெல்லாம் ரொம்ப வேகமாக ட்ரைன் ஆகுது, வேகமாக ட்ரைன் ஆகுது, ஏனே தெரியல.
5000 mAh. ஆ,
X100 Pro drain ஆகுது.
அது பவர் ஹங்க்ரி டிமென்சிட்டி.
இந்த டிமென்சிட்டியை கொண்டு போய் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல.
இதுவும் டிமென்சிட்டி தான்.
ம்
அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு பவர் ஹங்க்ரி கிடையாது ஓரளவுக்கு.
ஆ ஸோ அதுதாங்க, இது ஒரு ஏரியா தான். ஆனால் யோசிச்சு பார்த்தா இந்த பீச் பக்கி மாதிரியான கேமே ஹை கிராஃபிக்ஸ் வச்சுலாம் அண்ணா ஃப்ரேம் ட்ராப் செம்மையாகுது.
அது இந்த பட்ஜெட்டில் எல்லா ஃபோன்ஸுமே அப்படி தான்.
7050 இது எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் தாங்க.
18,000 அண்டர் 20,000லேயே வந்து அது பட்ஜெட்டு.
இது 25,000 23,000க்கு ஆஃபரில் வந்துச்சு. அப்போ வந்து செம்ம பர்ஃபார்மன்ஸ் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும். ஸோ இது வந்து ஓகே, கைண்ட் ஆஃப் நல்ல லுக்கு, நல்ல பில்டு குவாலிட்டி. பப்ளிக்கில் எடுத்துகிட்டு போகும்போது கூட சீரியஸாக லுக்காக இருக்கும். லாவாங்கிற பேரை தவிர இது எல்லாமே நல்லா தான் இருக்குது இதில் பார்க்குறதுக்கு. ஏன்னா லாவானாலே எல்லாருமே லோக்கலுக்கும் தூக்கலாக யோசிப்பாங்க. மற்றபடி வந்து நல்ல டிவைஸ் தான், நல்ல டிஸ்பிளே தான் ஓப்பனாக சொல்லணும்னா. ஓகேங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் ஆல்ரெடி லாவா டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு இது வரைக்கும் அது எந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்கு? யாராவது டோர் ஸ்டெப் சர்வீஸ் யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்படி யூஸ் பண்ணியிருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் சிவபரணி பார்க்கலாம்.
சிவச்சன்.
பாய்.